சவுண்டு ஓவரா தான் இருக்கு என்னடா இங்க வா இங்க வாடா பின்னாடி போற இங்க வாடா பின்னோக்கி போறாரு அவரு சவுண்ட் அப்பற நிறைய இது நாயா நிறைய இருக்கு டே சரி வா இங்க வா இங்க பாத்தீங்கன்னா புது வரவு இவன் இவன் வந்து நைட்டு நாங்கள் வந்து ட்ராவல் இருக்கும்போது நானும் ரமேஷ் மாமாவும் ட்ராவல் இருக்கும்போது ரோட்டில் வந்து இருட்டில் ஒரு பூனை கூட நாங்கள் அப்படி தான் நாங்கள் நாய் கடிச்சிட்டு போகுதுன்னு தூக்கிட்டு வந்தோம் அவர் வளர்ந்துட்டுருக்கார் வீட்டில் இப்போ இவர் பார்த்தீங்கன்னா இவர் அந்த மாதிரி தான் அம்மாவும் இல்லை பாப்பாங்களும் இல்லை அங்கே தனியாக இருந்தோம் அவன் இருட்டில் இருந்ததுனால அவன் ரோட்டை வரமா புதர்லாண்டை இருந்ததுனால ஏதாவது ஆபத்து வரும்னு சொல்லிட்டு நாங்கள் தூக்கிட்டு வந்தோம் இவர் வந்து ரெண்டு நாள் ஆகுது இங்கே வீட்டுக்கு இங்கே உடனே இவங்க எல்லாரும் சேர்ந்து பார்க்குறாங்க இன்னும் இவன் புதுசாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து எப்படின்னா வந்தத்துலேருந்து வந்து கூடவே இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு அவங்க அம்மா விட்டுட்டு எங்கே போயிட்டாங்கன்னு தெரில அதனால் அவன் கூடவே இருக்கணும்னு அவன் இவர் நைட்டு ஃபுல்லாக கத்தி கத்தி எழுப்பிட்டே இருந்தான் தூக்கமே இல்லை இவனால் எங்களுக்கு இங்க வாடா டே வா இங்க வாடா எவ்வளோ இதுவாக பார்க்காம பாருங்க அவங்க மம்மி எங்கே போனாங்கன்னு தெரில இவங்க ஒரே ஷாக்கு என்னடாகுது நம்ம எந்த வீட்டில் வந்து வேற ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஷாக்கில் இருக்கானுங்க எல்லாருமே மூணு பேர் இருக்கானுங்க அவங்க ஒருத்தங்க இருக்கான் பாருங்க அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கான் இவனுங்க எல்லாரும் இதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க இவனை இங்கே வாடா இங்கே வாடா வா வா சொன்ன பேச்சு கேட்குறான்னா இவங்க மம்மி எங்கே விட்டு போனாங்கன்னு தெரில சரி குழந்த தனியாக விட்டு வர வேணாம்னு சொல்லிட்டு நான் தூக்கிட்டு வந்தேன் வாடா இங்கே வாடா பட்டோ வா இவங்க எல்லாருமே வந்து ஷாக்கிங்கு வீட்டில் என்னடா இது நம்ம இருக்கிற வீட்டில் வேற ஒருத்தன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பார்த்துட்டு ஷாக்கிங்கில் இருக்கான் ஆனால் இவன் வந்து பயப்படவே இல்லை அவங்கள எல்லாரையும் ஒரு கை பார்க்குறான் இவன் எல்லாரையுமே போய் பேசுகிறான் அவங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே ஆனால் அவங்க தான் பயப்படுறாங்க இவனை பார்த்து அவன் போவான் அவங்கள தேடி போவான் அவங்க கூட விளையாடுறதுக்காக போவோம் அவன் போயிட்டு அதுங்க ரெண்டும் சண்டை போட்டுக்குதுங்க பாருங்க டே டே டேய் எதுங்கடா சண்டை போடுறீங்க இவன் போய் அவங்க கூட விளையாடுறதுக்கு போகிறான் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் என்னடா அவங்க ரெண்டு பேரும் பாய்க்குள்ளே போயிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க இவனும் போகிறான் விளையாடுறதுக்கு ஆனால் சேர்த்துக்க மாட்டுறாங்க அவனை அதனால அவனை சாப்பிட்றதுக்கு வந்து தார் அவர் திரும்பவும் சாப்பிட வந்து தார் பட்டு இங்கே பாரு இவனுக்கு ஏதாவது ஒரு பேர் இருந்தால் சொல்லுங்கள் இப்போ எதுக்குடா மேலே ஏறினேன் கீழே விழப்படா எப்படி ஏறினேன் அப்படியே இறங்கிடு எப்படி ஏறினியோ அப்படியே இறங்கிடு தயவு செஞ்சு இறங்கிடு இறங்கு கீழே இறங்கு உன்னை யாரு அவ்வளோட்டை ஏற சொன்னது சொல் வா ஹெல்ப் பண்ணுற வா இதே வேலை தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதே வேலையாக வச்சுருக்கேன் நான் வேறு வேலை வெட்டியே இல்லையாடா எனக்கு போடா தூக்கம் வந்துச்சு சாருக்கு தூங்கிட்டார் அவர் தூங்கிட்டாரு இன்னும் அதுங்களாம் என்ன